Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே. நம்ம ஆனுவலைஸ்டு அனாலிசிஸ் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில இப்ப நம்ம பார்க்கக்கூடியது AU Small Finance Bank. இந்த 2025க்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் மிட் ரேஞ்ச் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. Medium financial strength, affordability in valuation, டெக்னிக்கலா மூமெண்டம் நியூட்ரல் இருக்கு. அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டா 703 டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்காங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்துல 563ங்கிற லெவல்ல ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. ஃபண்டமெண்டலா appropriate level of solvency position maintain பண்றாங்க. ஆவரேஜ் ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி வித்தின் the theoretical லிமிட்ல இருக்கு. பிஇ இப்போ 23 இருக்கு. ஆனா இவன் இதுக்கு மேல போயிட்டு தான் இப்போ கரெக்டிவ் ட்ரெண்ட்ல இருக்கிறா. அதனால 23க்கு அட்ஜஸ்ட் ஆயிருக்கு. இப்போ இவன் சப்சிக்வெண்டா அட்ஜஸ்ட் கீழே வந்து அட்ஜஸ்ட் ஆக போறானா இல்லாட்டி மேலே ஏற போறானா அப்படிங்கிறதுக்கு நம்ம வந்து முக்கியமான இண்டிகேஷனா இபிஎஸ் பார்க்குறோம். இபிஎஸோட டிடிஎம் அது வந்து இன்க்ரிமெண்டல் ஆர்டர்ல இருக்கு அப்படின்னு சொன்னா சப்சிக்வெண்டா பூஸ்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இல்லை அது டிக்ரீஸ் ஆர்டர்ல இருக்கு, இல்லை ஸ்டாக்னேட் ஆகுது அப்படின்னு சொன்னா சப்சிக்வெண்டா இன்னும் கரெக்ஷன் எடுத்து அட்ஜஸ்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. அதே சமயத்துல பிபி வந்து 2.6 இருக்கு. நம்மளுடைய லிமிட்டான 5 இன்னும் இவங்க நெருங்கலைங்கிறது நம்மளுடைய புரிதல். இப்போ இவனுடைய பிபி புக் வேல்யூ 187 இருக்கு. அது அஞ்சால மல்டிபிள் பண்ணும்போது 935 வருது. ஸோ இப்போ புக் வேல்யூ தியரி பிரகாரம் ஏறணும் அப்படின்னு சொன்னா 935க்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்ம புரிந்து கொள்ள முடியுது. இப்படிப்பட்ட இந்த சூழல்ல கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸ்ல 23 அனாலிசிஸ் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. 12 பேர் பை சொல்லியிருக்காங்க, 7 பேர் ஹோல்டு சொல்லியிருக்காங்க, 4 பேர் செல் சொல்லியிருக்காங்க. கேஷ் ஃப்ளோவை பொறுத்த வரைக்கும் அது மார்ச் 2024ஓட ஆனுவல் ரிப்போர்ட்டை பேஸ் பண்ணி நெட் கேஷ் ஃப்ளோ 187% குறைஞ்சிருக்கு. குறைஞ்சது மாத்திரமில்லை, நெகட்டிவாகவும் போயிருச்சு. அதே மாதிரி கேஷ் ஃப்ரம் ஆப்ரேஷன் 52.5% குறைஞ்சிருக்கு. குரோத் வந்து குறைஞ்சிருக்கு, ஆனால் பாசிட்டிவா இருக்கு. அதே மாதிரி கேஷ் ஃப்ரம் இன்வெஸ்டிங் ஆக்டிவிட்டீஸ் வந்து பார்த்தோம்னா கூடியிருக்கு. 4000, அதாவது மைனஸ் வந்து கூடியிருக்கு. 4854ன்னு மைனஸ்ல கூடியிருக்கு. ஸோ இப்போ இவங்க வந்து சப்சிக்வெண்டா இன்வெஸ்ட்மெண்ட்ல அவங்க வந்து செலவு பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிற புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ இப்படிப்பட்ட இந்த சூழல்ல நம்ம அவங்க பேலன்ஸ் ஷீட் பார்ப்போம். பேலன்ஸ் ஷீட்ல நம்ம முக்கியமாக பார்க்க வேண்டியது ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்ட் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கான்னு பார்க்குறோம். ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்ட் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கு year by year. 5 years CGR 31% ஆகும், 3 இயர்ஸ் சிஜிஆர் 26% ஆகும். ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்டு இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கு. இப்போ ஆனுவல் ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நெட் ப்ராஃபிட் 7.5% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெவென்யூ 33% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இப்போ இவங்களுடைய ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் எடுத்தோம்னா 19% இருக்கு. எபிட் மார்ஜின் எடுத்தா 21% இருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட் மார்ஜின் 14.4% இருக்கு. இது மூணுமே நல்லா ஹையா இருக்கு, மார்க்கபிளா ஹையாவும் இருக்கு. இப்படி எடுத்துட்டு இருக்கும்போது இவங்களுடைய இபிஎஸ் உடைய லெவல் 23 இருக்கு. 2023 கம்பேர் பண்ணும்போது இது ஒரு 1 ரூபா 10 பைசா கூட தான் இருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கிறோம். இந்த சூழல்ல என்பிஏவோட பர்சன்டேஜ் பார்த்தோம்னா 1.67 இருக்கு. இதுவுமே நல்ல ரேட்டு தான். ஏன்னா 3 வரைக்கும் அக்செப்டபிள் ரேஞ்சில் இருக்கு. 3க்கு கீழே எவ்வளவு எடுக்கிறாங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு நமக்கு பாசிட்டிவ். என்ஐஎம் 4.71 இருக்கு. நிறைய இன்னைக்கு பேங்க்ஸ்ல நம்ம பார்க்கும்போது, பப்ளிக் செக்டார் பேங்க்ஸ்லாம் பார்க்கும்போது லெஸ் தென் 3யா இருக்கு. பிரைவேட் செக்டார் பேங்க்ஸ்ல 3, 3 அண்ட் எபோவ் இருக்கு. அதே மாதிரி இவங்களுக்கும் வந்து private sector bank 3 and above 4.71 இருக்கு. ஸோ இப்போ அதுவும் நல்லா இருக்கு. அப்போ இப்படிப்பட்ட இந்த சூழல்ல இவங்களுடைய கரண்ட் இபிஎஸ் உடைய பெர்ஃபார்மன்சஸ் நம்ம பார்க்கணும். அப்படி பார்க்கறதுக்கு முன்னாடி இவங்களுடைய ரெவென்யூ மிக்ஸ் எப்படி இருக்குங்கிறத நம்ம பார்த்துடலாம். ஆனுவலைஸ்டு ரெவென்யூ மிக்ஸ்ல ரீட்டைல் பேங்கிங்ல மாத்திரமே இவங்களுடைய ப்ராஃபிட் கான்ட்ரிபியூஷன் 64% இருக்கு. அதுக்கப்புறமா சப்சிக்வெண்டா பார்த்தோம்னாக்க ஹோல்சேல் பேங்கிங்ல வந்து 16% இருக்கு. அதுக்கப்புறம் அதர் பேங்கிங் ஆக்டிவிட்டீஸ்ல வந்து 1.6% இருக்கு. ட்ரெஷரியில 4.9% இருக்கு. ஸோ இப்போ இவங்க கோர் பேங்கிங் ஆக்டிவிட்டீஸ்ல நல்லா வந்து பெர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்கிறதையும் நம்ம இந்த இடத்துல உறுதிப்படுத்திக்கிறோம். இப்போ இவங்களுடைய இபிஎஸ் உடைய லெவல் பார்க்கும்போது என்ன எக்ஸ்பெக்ட் பண்றாங்க எக்ஸ்பர்ட்ஸ் வந்து எக்ஸ்பெக்ட் பண்றது 28.7% குரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்கிறாங்க. அப்படி 28.7% இன்க்ரீஸ் ஆச்சுன்னாங்க ஆவரேஜ் எஸ்டிமேஷன் 29.4ஆவும் ஹையர் எஸ்டிமேஷன் 30.8ஆவும் இருக்கு. இப்ப மார்ச் மாசத்துக்கு பிறகு நமக்கு வந்து பார்த்தோம்னா இதுல இருக்கக்கூடிய கேப் போக 2026க்கு என்ன வாய்ப்பு இருக்கோ அதை நோக்கியும் இவங்க மேல கொண்டு போவாங்க. அதனால 2026ல நமக்கு பார்க்கும்போது ஆவரேஜ் எஸ்டிமேஷன் 38 இருக்கு. இதுவே நல்ல ஸ்கோர். கிட்டத்தட்ட 9 பாயிண்ட் இது கூடுது. ஹை எஸ்டிமேஷன்ங்கிறது 42, கிட்டத்தட்ட 12 பாயிண்ட் கூடுது. சரி, நான் ஆவரேஜ் எஸ்டிமேஷனுக்கே நம்ம போட்டா கூட அது பெரிய அமௌண்ட், பெரிய லெவல்ல தான் இருக்குங்கிறது நம்ம பார்க்கணும். ஸோ இப்போ க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. இந்த சூழல்ல க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. ஆனா மார்க்கெட்டர்ஸ் கீழே அடிச்சு இறக்கி கரெக்ஷன் கொண்டு வரணும்னு நினைச்சாங்கன்னா கீழே சப்போர்ட் அடிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் ஏத்த ஆரம்பிப்பாங்கிறதையும் நம்ம மனசுக்குள்ள வச்சுக்கிறோம். சப்சிக்வெண்டா இப்போ வந்து எப்படி இபிஎஸ் பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்குன்னு பார்க்குறோம். அதனால வந்து நேரடியாக குவார்டர்லி ரிசல்ட்டுக்குள்ள வருவோம். நான் குவார்டர்லி ரிசல்ட்ல நேரடியாக இபிஎஸ் உடைய செக்ஷனுக்கு வந்துடுறேன். இந்த குவார்டர்ல 7.7 இபிஎஸ் எடுத்திருக்கிறாங்க. இது போன குவார்டரை காட்டிலும் கிட்டத்தட்ட 90 பைசா கூட. இப்போ இபிஎஸ் உடைய டிடிஎம் ட்ரெண்ட் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, இந்த மூணு குவார்டரா பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, இந்த மூணு குவார்டரா பார்த்தோம்னா இந்த ஃபர்ஸ்ட் இந்த ரெண்டு குவார்டர், அதாவது மார்ச் மாசத்துக்கும் ஜூன் மாசத்துக்கும் உண்டான இந்த ரெண்டு குவார்டருடைய ரிசல்ட் கிட்டத்தட்ட ஒரு 70 பைசா தான் டிஃபரன்ஸ். 22.2, 22.9ன்னு 70 பைசா தான் டிஃபரன்ஸ்ல இருக்கு. ஆனா இப்ப வந்து செகண்ட் குவார்டரான செப்டம்பர் குவார்டருடைய ரிசல்ட் பார்க்கும்போது 24.5ன்னு வந்துருது. கிட்டத்தட்ட 2 ரூபா 30 பைசா இன்க்ரீஸ் ஆகுது. எதுக்கு? டிடிஎம்கே.
அப்போ இவன் வந்து இந்த டிடிஎம் சஸ்டெயின் பண்ணணும் அப்படின்னு சொன்னா 5.6க்கு மேலே இபிஎஸ் எடுக்கணும் இந்த குவார்டர்ல, டிசம்பர் குவார்டர்ல எடுத்தா தான் இப்போ இருக்கக்கூடிய இந்த இபிஎஸோட லெவல் அண்ட் ட்ரெண்ட் சஸ்டெயின் ஆகும். ஸோ இப்போ இவனுக்கு என்ன ஸ்கோப் இருக்குங்கிறத நம்ம பார்க்கலாம், எவ்வளோ எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து 3.9% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல இருந்து 1.13% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. ரெண்டு பேருமே பாசிட்டிவ் ஆட்டிடியூடாகவும் இருக்காங்க. சிக்னிஃபிகண்டான லெவல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டை இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்கிறதையும் நம்மளால இந்த இடத்துல புரிஞ்சுக்க முடியுது. ஸோ இந்த இபிஎஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம போட்டுட்டோம். நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல நமக்கு கிடைக்கக்கூடிய இன்ஃபர்மேஷன்ஸ் நம்ம பார்க்கலாம். ஃபேர் ப்ரைஸுங்கிறது 247. இப்போ அதெல்லாம் கடந்து 2 மடங்கு கடந்து தான் போய்கிட்டு இருக்கிறாங்க. நமக்கு இந்த இபிஎஸ் வந்து பார்த்தோம்னா 26 நமக்கு காட்டுது. இந்த வருஷத்துக்கான இபிஎஸ் உடைய டிடிஎம் எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடியது 26 அப்படிங்கிற லெவல்ல காட்டுது. அப்படி 26க்கு அப்படின்னு சொல்லி வந்தா கூட இவங்க வந்து 509ல இருந்து 705, 712க்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது நார்மல் மூமெண்ட்ல நமக்கு கிடைக்கக்கூடியது. 510 கீழே அவன் உடைக்கும் போது 440 வரைக்குமான ஸ்கோப் இருக்குங்கிறதையும் நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இந்த பிளாஸ்ட் தியரி என்ன சொல்லுது? இவங்க வந்து 228 கடந்துட்டான் அப்படின்னு சொன்னாக்க 896, 978, 1041ங்கிற லெவலுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறது வருது. ஆனா இதெல்லாம் உடனே ஒரே வருஷத்துல நடக்கக்கூடியது இல்லை, ஸ்டெப் பை ஸ்டெப்பா தான் போகும். இப்ப நம்மளோட எக்ஸ்போனன்ஷியல் இதுல வந்து கால்குலேஷன்ஸ்ல இவன் எங்க இருக்கிறான் அப்படின்னு சொன்னா இப்ப கிட்டத்தட்ட 200 கரண்ட் பிரைஸ் வந்து 561 இருக்கு. கரண்ட் பிரைஸ் 561ங்கிறது கிட்டத்தட்ட இங்க வந்து நமக்கு வந்து ஸ்டார்டிங் ப்ரைஸை வந்து பிரேக் பண்ணி இப்போ பிரேக் பாயிண்ட்டை நோக்கி போய்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ பிரேக் பாயிண்டோடைய ரீஜன் பார்த்தோம்னா 659. அதை உடைச்சு இவன் R1 ரீஜனுக்குள்ள வரணும்னா 780ல இருந்து 914க்கான வாய்ப்புகள் இருக்கு. 914 வந்தா கிட்டத்தட்ட புக் வேல்யூ வந்து 5ங்கிற லெவல்ல 5 மடங்கு 5 டைம்ஸ்க்கான புக் வேல்யூ பிபி ரேஷியோ 5 அப்படிங்கிறது இடம் டேலி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்போ நம்ம இதுல கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் எல்லாத்தையும் தூக்கி நம்மளுடைய இதுல வந்து சார்ட்ல நம்ம வந்து மார்க் பண்ணியிருக்கிறோம். இப்போ இவன் என்ன பண்ணியிருக்கிறான், ஆல்ரெடி இவன் வந்து 755ங்கிற லெவல் வரைக்கும் போயிட்டு ரிட்டர்ன் எடுத்துட்டு வந்திருக்கிறான், கரெக்ஷன் வந்துட்டு இருக்கிறான். இப்போ இவன் வந்து என்ன பண்ணியிருக்கிறான் அப்படின்னு சொன்னா ஸ்டார்ட் ப்ரைஸ், இது ஸ்டார்ட் ப்ரைஸ் வந்து நம்ம வந்து 546 அப்படிங்கிறது இருக்கு. அவன் அதை காட்டும் கொஞ்சமா கீழே இறங்கிட்டு 515, 530 அந்த ரேஞ்சில் வந்து 530 ரேஞ்சுக்கு வரைக்கும் கீழே இறங்கிட்டு இவன் திருப்பி வந்து மேலே கரெக்ஷன் எடுக்கிறான். இது இபிஎஸ் உடைய லெவல் நமக்கு வந்து ட்ரெண்ட் வந்து கூடித்தான் இருந்தா கூட இது வந்து கரெக்டிவ் ட்ரெண்ட்ல இருக்கக்கூடிய கரெக்ஷன் டவுன் ட்ரெண்ட்ல இருக்கக்கூடிய கரெக்ஷனா அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கணும். ஏன்னா அடுத்த தடவை இபிஎஸ் உடைய லெவல், இபிஎஸ் உடைய அடுத்த எஸ்டிமேஷன் வந்து 6ன்னு இருக்கு. 6 அவன் எடுக்காம 5.5க்கு கீழே அவன் எடுத்துட்டான் அப்படின்னு சொன்னா அந்த 26 நமக்கு இருக்காது, கீழே கம்மியாயிரும். அப்படி கம்மியாயிடுச்சுன்னா சப்சிக்வெண்டா கரெக்ஷன் வந்து எடுத்துட்டு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது தான் நம்ம புரிதலுக்குள்ள வைக்கணும். அதனால தேர்ட் குவார்டருடைய result crucial, third and fourth குவார்டருடைய result crucial. But இருந்தாலும் நமக்கான எஸ்டிமேஷன், இபிஎஸ் உடைய எஸ்டிமேஷன் 26ன்னு இருக்கு. சப்சிக்வெண்டா அந்த 26 மெயின்டைன் பண்ண போறாங்களா இல்லாட்டி கீழே அடிச்சு இறங்கினாங்கன்னா கரெக்ஷன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்ப நம்ம அந்த மாதிரியான சூழல்ல 546 கீழே உடைச்சு சப்சிக்வெண்டா கரெக்ஷன் லீடு எடுக்குது அப்படின்னு சொன்னாக்க S1ங்கிறது 542ல இருந்து 369க்கான வாய்ப்புகள் இருக்கு. அதையும் உடைச்சிட்டான் அப்படின்னு சொன்னாக்க S2ஓட லெவல் 301ல இருந்து 239ங்கிற லெவல்ல இருக்கு. ஸோ இப்போ நான் இந்த இதை நான் மார்க் பண்ண விட்டுட்டேன். 301ல இருந்து 239ங்கிற லெவல் இருக்கு. இப்போ அவன் எங்க ஒரு கரெக்ஷனே கண்டினியூ பண்ண போறானா இல்லாட்டி இப்போ வந்து ட்ரெண்ட் ரிவர்சல் எடுக்கிறானான்னு பார்க்கணும். சப்போஸ் ட்ரெண்ட் ரிவர்சல் எடுத்தான் அப்படின்னு சொன்னாக்க இந்த பிபி 652ங்கிறது இதுவே வந்து ஃபர்ஸ்ட் ஒரு ரெசிஸ்டன்ஸ் ஆக்ட் ஆகும். அதை உடச்சி இவன் மேலே போறான் அப்படின்னு சொன்னாக்க மிட் பாயிண்டான 712 அப்படிங்கிற ரேஞ்சுக்கான ஸ்கோப் இருக்கு. அந்த இடத்தோட ட்ரெண்ட் ரிவர்சல் ஆகி திருப்பி கீழே எடுக்கிறானான்னு பார்க்கணும். இல்ல இவன் இதோட மேலே ஏறுறான் அப்படின்னு சொன்னாக்க R1 உடைய ரீஜன், R1 உடைய ஜோன் 772ல இருந்து 915 இருக்கு. மிட் பாயிண்ட் கால்குலேட் பண்ணிக்கணும் நமக்கு. இப்போ மிட் பாயிண்ட் கிட்டத்தட்ட ஒரு 820 ரேஞ்சுக்குள்ள வருது, 840 ரேஞ்சுக்குள்ள வருது மிட் பாயிண்ட். ஸோ இப்போ இவன் வந்து கீழே எடுத்தான்னா சப்போர்ட் 1ங்கிறது 452ல இருந்து 369, அதுக்கும் கீழே அவன் சப்போர்ட் செகண்ட் சப்போர்ட் லெவல் போறான்னா 301ல இருந்து 239. சப்போஸ் இவன் இப்பவே ட்ரெண்ட் ரிவர்ஸ்ல எடுத்து புல்லிஷ் ஃபார்ம் ஆகுறான், ட்ரெண்ட் ஃபார்ம் ஆகுறான் அப்படின்னு சொன்னாக்க நம்ம ஃபர்ஸ்ட் ரெசிஸ்டன்ஸ் பாயிண்டா நம்ம பார்க்க வேண்டியது 652. செகண்ட் ரெசிஸ்டன்ஸ் பாயிண்டா பார்க்கக்கூடியது அதாவது பிபிக்கும் R1க்கும் நடுவில் இருக்கக்கூடிய மிட் பாயிண்ட் 712. அதை உடச்சி இவன் மேலே போறான் அப்படின்னு சொன்னா R1 region, R1 ஜோனுடைய பிரைஸ் ரேஞ்சுங்கிறது 772ல இருந்து 772ல இருந்து 905க்கு இருக்கு. மிட் பாயிண்ட் கிட்டத்தட்ட 840 வருதுக்கு இருக்கு. தகவல் பயனுள்ளதா இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதா இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.